ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கம்பு கூழ் செய்ய போகிறோம். அதுக்கு உடைச்ச கம்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி ஒரு அஞ்சு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ கேஸ் பற்ற வச்சுட்டு இப்போ இந்த குக்கரை தூக்கி இதில் வச்சிடலாம். குக்கரில் பார்த்திங்கன்னா கம்பு போட்டிருக்கு, தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அஞ்சு விசில் வந்தாச்சு.
The next day.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா கம்பு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஆட் பண்ணுறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம், ஊறுகாய், பச்சை மிளகாயை தேங்காய் எண்ணெயில் உப்பு போட்டு வறுத்து வச்சுருக்கிறது.